வணக்கம். சென்னை விருகம்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட 138வது மேற்கு வட்டத்தில் அதிமுக இளைஞரணி தலைவர் கே. நிர்மல்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் எம்ஜிஆர் நகர் பேருந்து நிலையம் அருகில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் விருகை வி.என். ரவி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், பழரசம், இளநீர், வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார். அப்போது அவர் புரட்சித் தலைவி அம்மா ஆசியுடன் கழகத்தை கட்டுக்கோப்புடன் நடத்தி வரும் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் ஆலோசனைப்படி கோடை காலத்தில் மக்கள் பயன்பெறும் வகையில் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தலை கழக நிர்வாகிகளை திறக்க கூறினார். அதன் ஒரு நிகழ்ச்சியாக விருகை தொகுதியில் 138வது மேற்கு வட்ட இளைஞர் அணி தலைவர் கே. நிர்மல்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் இந்த நீர்மோர் பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எப்போது மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் கட்சி அதிமுக கட்சிதான் என்று கூறினார். அவருடன் தென்சென்னை தெற்கு மேற்கு இளைஞர் அணி செயலாளர் எஸ்.எம். சரவணன், விருகை தெற்கு பகுதி செயலாளர் ஏ.எம். காமராஜ், 138வது மேற்கு வட்ட கழக செயலாளர் எம்ஜிஆர் நகர் ஏ. குட்டி, 138வது கிழக்கு வட்ட செயலாளர் ஏ. அண்ணாமலை, மு. வைகுந்தராஜன், G. Suresh, N. Gunasekaran, MGR Nagar N. Jagan, V. Sadasivam, Upa Ramesh, R. Kalaraman, P. Senthamarai, J. Parthasarathy, வழக்கறிஞர் 138வது மேற்கு மற்றும் கிழக்கு வட்ட கழக நிர்வாகிகள், 138வது மேற்கு வட்ட அம்மா பேரவை நிர்வாகிகள், எம்ஜிஆர் இளைஞர் அணி நிர்வாகிகள் மற்றும் கழகத்தினர் நீர்மோர் பந்தர் திறப்பு விழாவில் திரளாக கலந்து கொண்டனர்.